Voice of Tamil 24.
கேரளாவை சேர்ந்த நயன்தாராவின் உண்மையான பெயர் டயானா மரியம் குரியன். அங்கு டிவியில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். சில விளம்பர படங்களிலும் நடித்திருந்தார். தமிழில் ஐயா திரைப்படம் மூலம் நடிக்க துவங்கியவர் ரஜினியுடன் சந்திரமுகி, சிம்புவுடன் வல்லவன் என சில படங்களில் நடித்தார். ஆனால் அவரால் முன்னணி நடிகையாக மாற முடியவில்லை. ஏனெனில் அப்போது அசின், த்ரிஷா போன்ற நடிகைகள் பெரிய ஹீரோக்களுடன் நடித்துக் கொண்டிருந்தார்கள். எனவே நயன்தாராவுக்கு செகண்ட் ஹீரோயின் கதாபாத்திரம் மட்டுமே கிடைத்தது. அசின் கதாநாயகியாக நடித்த கஜினி படத்தில் நயன்தாராவுக்கு செகண்ட் ஹீரோயின் வேடம்தான் கிடைத்தது. எனவே குண்டாக இருந்த உடலை குறைத்து அழகாக மாறி பில்லா போன்ற படங்களில் பிகினி அணிந்து ரசிகர்களை கிறங்க வைத்தார். அதன் பின் தொடர்ந்து கதாநாயகியாக நடிக்க துவங்கினார். தமிழ் மற்றும் தெலுங்கு மொழி படங்களில் நடித்தார். ராஜா ராணி திரைப்படம் இவரை முன்னணி நடிகையாக மாற்றியது. அதுவும் நடிப்புக்கு முழுக்கு போடுகிறேன் என அறிவித்துவிட்டு சிறிது இடைவெளி விட்டு மீண்டும் நடித்த படம் அது. அந்த படத்திற்கு பின் நம்பர் 1 நடிகையாகவும் அதிக சம்பளம் வாங்கும் நடிகையாகவும் மாறினார். ஒரு கட்டத்தில் பெண் கதாபாத்திரத்திற்கு முக்கியத்துவம் உள்ள கதைகளில் நடிக்க துவங்கினார். அப்படி அவர் நடித்த அறம், மாயா, நெற்றிக்கண், நானும் ரவுடிதான் போன்ற படங்கள் ஹிட் அடித்தது. இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அதோடு வாடகை தாய் மூலம் 2 குழந்தைகளுக்கும் அம்மா ஆகிவிட்டார். இப்போது நயன் படப்பிடிப்புக்கு வரும்போது 10 பேர் அவருடன் வருவார்கள். அவர்களுக்கும் சேர்த்து தயாரிப்பாளர் காசு கொடுக்க வேண்டும். அதோடு ப்ரமோஷனுக்கு வரமாட்டேன், சென்னையில் மட்டுமே ஷூட்டிங் என ஏகப்பட்ட கண்டிஷன்களை போட்டுவிட்டு தான் நடிக்க ஒப்புக்கொள்கிறார். இந்நிலையில் சமீபத்தில் ஊடகம் ஒன்றில் பேசிய சரத்குமார், ஐயா படத்தில் நயன்தாரா நடிக்க வந்த முதல் நாள் மாடர்ன் ட்ரெஸ்ல வந்து இறங்குனாங்க. அதை பார்த்து கோபப்பட்ட இயக்குனர் ஹரி, இந்த பொண்ணை கூட்டிட்டு போங்கய்யா என சொல்லி துரத்திவிட்டார். இந்த படத்துக்கு இவங்க செட் ஆக மாட்டாங்க, வெயிட் பண்ண சொல்லுங்க, சாயங்காலம் வேற காஸ்டியூம் கொடுத்து பார்க்கலாம் என சொன்னார். அதன் பின் பாவாடை தாவணியில் நயன்தாராவை பார்த்துவிட்டு சரி இவரே நடிக்கட்டும் என சொல்லிவிட்டார் என சொல்லியிருக்கிறார். ஐயா படத்தில் நடிக்க வரும்போது அம்மாவுடன் ஆம்னி பஸ்ஸில் சென்னை வந்த நயன்தாரா இப்போது தனி விமானத்தில் கணவர் விக்னேஷ் சிவனுடன் ஜாலியாக பறந்து செல்வது குறிப்பிடத்தக்கது.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.